வேதங்கள் 4 என்று சொல்லுவோம். ரிக், யசூர், சாம, அதர்வணம். அந்த 4 வேதங்களுக்கும் வேலி அவன்தான் வாலி. அனைத்தையும் உணர்ந்தவன் அவன். சொல்ல போனால் அனுமனே சொல்லுகிறான், அவன் எதிரியின் பலத்தில் பாதி பலத்தை தான் பெற்றிருக்கிறானே, அதனால் அவன் செய்யத்தக்க காரியம் என்ன தெரியுமா? எல்லாரையும் அடிக்கிறதுக்காக அந்த வரத்தை அவன் இந்திரனிடத்திலே இருந்து பெறவில்லை. எதிரே வந்து நிற்பவருடைய பலத்திலே பாதி பலத்தை அவன் பெற்று 8 திக்கிலும் இருக்கக்கூடிய திசைகளிலே சென்று சிவபெருமானை வழிபடுவதற்காகத்தான் அவன் அந்த பலத்தை பயன்படுத்தியிருக்கிறான். இதை அனுமனே சொல்லுகிறான். அப்போ அவ்வளவு சிவ பக்தனாக இருக்கக்கூடியவன். நீங்க பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய அந்த தொண்டர் புராணத்துல திருஞான சம்பந்தர் வாலியை இப்படி பதிவு செய்கிறார். திருவட குரங்காடுதுறை என்று காவிரியின் வடகரையிலே ஒரு சிவத்தலம் இருக்கிறது. அங்கே திருஞான சம்பந்தர் சென்று அந்த திருவட குரங்காடுதுறையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுகிற போது அவருடைய ஞான கண்ணிலே தெரிய வருகிறது, அந்த ஆலயத்திற்கு அந்த சிவபெருமானை வழிபடுவதற்கு வாலி வந்து வழிபட்டதை தன் ஞான கண்ணால் அவர் கண்டு பாடுகிறார் பெரிய புராணத்திலே. கோலமா மலரோடு தூபமும் சாந்தமும் கொண்டு போற்றி வாலியார் வழிபட பொருந்தினார் என்று பாடுகிறார். வாலின்னு கூட சொல்லலைங்க, வாலியார் ஆர் விகுதி சேர்த்து சொல்லுகிறார் திருஞான சம்பந்தர் என்று சொன்னால், அவர் மட்டுமல்ல அப்பரடிகள் சொல்லுகிறார். நீங்க திருவையாறு வந்து வாலி வழிபட்டதை அப்பரடிகள் சொல்லுகிறார். வாலியார் வணங்கி ஏத்து திருவையாறு என்று சொல்லுகிறார். இருவருமே வாலியை ஆறு விகுதி சேர்த்து பெருமை சேர்த்து இருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த வாலி தவறு செய்வானா?